ஐயோ அம்மா, வாயை கொடுத்து அடி வாங்குறதே பொழப்பா போச்சே. முதுகு எலும்பு உடச்சிட்டான். வேதியில போவா. வாங்க வாங்க, வணக்கம். ஹலோ மக்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். சரி, என்ன இத்தனை நாளாக செல்வியாக நீங்கள் பார்த்தீங்க. இனிமே இந்த செல்விக்கு பதிலாக வேற ஒரு ஆளை போட்டிருக்காங்க. அந்த ஆளு உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான். அவங்கள பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் என்ன வேற ஒரு கேரக்டருக்கு போட்டிருக்காங்க. எனக்கு கொடுத்த சப்போர்ட்டும் ஆதரவும் இந்த செல்வி கேரக்டருக்கும் கொடுங்க. நான் அடுத்த கேரக்டருக்கு வேற ஏதாச்சும் வருவேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்க. இப்போ இந்த செல்வி தான் வர போகிறாங்க, பாருங்க. ஓய், என்ன இன்னும் கிளம்பலையா? பாரு, ஏன் கேரக்டருக்கு வந்துட்டு என்னது கிளம்பலன்னு சொல்றியா? கலக்கு கலக்கு, ஆல் the best. மக்களே, இதுதான் பூக்கார பொண்ணு செல்வி. இனிமே இந்த செல்வி தான். போயிட்டு வரட்டுமா? அடுத்த கேரக்டர்ல பார்ப்போம். என்ன இது, ஒரு ஆள் வந்து நிக்கிறது கூட தெரியாம பெருக்குனது பெருக்குன மாதிரி இருக்காங்க. ஏனே என்ன
ஆ, யாரு?
அண்ணே, யாரும் இல்லையா ஆஃபீஸ்ல?
ஆ, எல்லாரும் இருக்காங்கம்மா. உங்களுக்கு யார் வேணும்? நீங்க யாரு?
அண்ணே, என்ன பூக்கார லட்சுமி இருக்காங்க இல்லையா, அவங்க பொண்ணு பூ கொடுத்து விட்டாங்க, அதை கொடுத்துட்டு போலான்னு வந்தேன். இன்னைக்கு அவங்க வரல, அதனால தானே.
பூக்கார் லட்சுமி அக்கா பொண்ணா? சரிம்மா, அந்த டேபிள்ல வைங்க. இதை பெருக்கி தள்ளிட்டு நானே எடுத்துட்டு போய் ஆபீஸ்ல கொடுத்துட்றேன்.
இல்லனே, இது சாமிக்கு போடுற பூவு, நீங்க பெருக்கிட்டு இருக்கீங்க, கை சுத்தமா இருக்காது. நானே உள்ள போய் கொடுக்கலாமா? யாராச்சும் இருக்காங்களா?
ஆமாம்மா, நீ சொல்றதும் கரெக்ட் தான். உள்ள பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் பேசிட்டு இருக்கிறாங்க. நீ வேணா உள்ள போய் குடுமா.
ஆ, ஆகட்டும்னே.
என்னலே கதிரேசா, ஆபீஸ்க்கு வாழை வாழைன்னு சொன்ன கூட வரமாட்டேன். இன்னைக்கு என்னல நீயே வந்துட்ட? ஏன் நான் வரக்கூடாதோ? வந்தாலும் குத்தம், வரலனாலும் குத்தமா? ஏன் ஆபீஸ், நான் எப்போ வேணா வருவேன், எப்போ வேணா போவேன். இப்போ என்ன சொல்றீங்க? நீ வரக்கூடாதுன்னு யாருல சொன்னது? நீ வரணும், உங்க அண்ணன் மாதிரி ஆபீஸ் ஒர்க்கெல்லாம் நீ பார்க்கணும்னு சொல்லி தானே நானும் நினைக்கிறேன். ஆமா, அண்ணன் சொன்ன தான் ஞாபகம் வருது. எங்கள உங்க அண்ணன்? அண்ணன் பேங்க் வரைக்கும் போயிருக்குப்பா. இன்னைக்கு எதுக்காக பேங்க்குக்கு போனா? நான் ஏதோ அனுப்பலையே. உங்க அம்மா எதுனா சொல்லி விட்டாலோ? இல்லப்பா, ஐஷுவோட ஆதார் கார்டு அப்டேட் பண்ணணுமா பள்ளிக்கூடத்துல சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அதனாலதான் ஐஷுவை கூட்டிட்டு பேங்க்குக்கு வரைக்கும் போயிருக்கான். வந்துருவான்ப்பா. சரி, பின்ன ஐஷு கூட்டிட்டு பேங்க் வரைக்கும் போயிட்டானா? சரி, நீ உட்காரு, நின்றுகிட்டே இருக்கிற பாரு. கணக்கு புக்கு அங்க இருக்கு. யார் யாருக்கு எவ்வளவு கொடுத்துருக்கு, எவ்வளவு வர வேண்டி இருக்குன்ட்டு எல்லாம் ஒரு நோட்ல எழுதுப்பா. சாயங்காலமா உங்க அம்மாளுக்கு காட்டணும், இல்லைன்னா ஆடுவா. போ, போய் உட்காரு. எப்பா, ஆபீஸ்க்கு வந்தா வேலை தான் பார்க்கணுமா? நான் ஒரு வேலையை வந்தா நீங்க வேற வேலை வச்சுக்கிட்டு சும்மா இருங்கப்பா. இப்போ நான் கிளம்பிடுவேன், எனக்கு வேலை இருக்கு. ஆபீஸ் வரைக்கும் வந்துட்டு வேலை பார்க்காம அப்படின்னால உனக்கு வேலை இருக்கு, எங்களை போகணும்? இல்லப்பா, கொஞ்சம் திருப்பத்தூர் வரைக்கும் போகணும். அங்க எருதுகட்டு விடுறாங்களாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து போறேன், அதான். யாருமா நீ? பாப்பா, யார் நீ? பாப்பா, உன்னதான்.
ஆ ஐயா, அம்மா பூ கொடுத்து விட்டாங்க, அதான் கொண்டு வந்தேன். இந்தாங்க ஐயா.
யார் நீ?
ஐயா, பூக்கார் லட்சுமியோட பொண்ணு.
ஓ, பூக்கார் லட்சுமிக்கு இவ்வளோ பெரிய பொண்ணு இருக்கா? ஆ சரி சரி.
ஐயா, அவங்க என்னை பெத்த அம்மா கிடையாது, அவங்க என்னை வளர்த்த சித்தி. அப்பா அவங்கள ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதனால தான் சித்தின்னு இல்லாமல் நான் அம்மா அம்மான்னு கூப்பிட்டே பழகிட்டேன் ஐயா.
அப்படியா? ஏமா உங்க அம்மாவுக்கு என்ன ஆயிட்டு?
என்னை பெத்த அம்மா வந்துட்டு எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் அம்மாவுடைய தங்கச்சியவே அப்பா ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஏன்னா வேற யாருன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டா எங்களை நல்லா பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லி அப்பா அவங்களுடைய தங்கச்சியவே ரெண்டாவது தரமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க தான் இப்போ எங்கள் கூட இருக்கிறாங்க. என்னை பெற்ற அம்மா அவங்க ஏற்கனவே இறந்துட்டாங்க ஐயா.
அட பாவமே, இந்த கடவுளுக்கு கண்ணு இல்லையா? நல்லவங்களுக்கு தான் சோதிப்பான். சரி சரி, எப்படிமா உன் சித்தி எப்படி நல்லா பாத்துக்கிறாங்களா உங்களை?
ஆ, அதெல்லாம் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க ஐயா. அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சித்தி கிட்ட இருக்கிறோன்ற அந்த ஃபீலிங் எல்லாம் எங்களுக்கு இல்லை. எங்கள் பெத்த அம்மா எப்படியோ அந்த மாதிரி தான் இவங்க. ஏன்னா அவங்க அக்கா பசங்களாயிட்டோம் இல்லையா நாங்கள், அதனால ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. நான் மட்டும் இல்லை, என் கூட பிறந்த ஒரு அண்ணன் ஒருத்தன் இருக்கிறான்.
ஓ அப்படியா? அப்பா என்ன செய்யறாரு?
அப்பா தோட்டத்துக்கு வந்து எங்கள் கூட பூ பறித்து கொடுக்கறது, களை எடுக்கிறது, தண்ணி கட்டுறது போல் இருந்தார். இப்போ பொங்கலுக்கு மாடும் கண்ணும் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. இனிமேல் பால் கறந்து அதை வீடு வீடாக கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாரு. அப்பா இனிமேல் அந்த வேலை தான் செய்வார்.
ஓ, மாடெல்லாம் வேற இருக்கா? மாட்டுல கூட நல்ல லாபம் இருக்குமா? நல்ல பசுமாடா இருந்துச்சுன்னா காலையில 20 லிட்டரு, சாயங்காலம் 20 லிட்டரு போல பால் கிடைக்கும். அது நல்ல வருமானம் தாமா, அது ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. சரி சரி. பார்த்தாலே இந்த பொண்ணுக்கு அம்மா இல்லையா? இந்த சின்ன வயசுல கஷ்டமா இருக்கு இல்ல? ஏய் இல்லை கதிரு, இல்லை என்னல கூப்பிட்டுட்டே இருக்க, எங்கோ பாத்துட்டு இருக்க? எருதுக்கட்டுக்கு போகணும்னு சொன்னா போகலையா? இங்க நிக்கிற?
ஆ போறேன்ப்பா, இன்னும் ஃப்ரெண்ட்ஸு ஃபோன் பண்ணல, அதான் நிற்க.
எம்மாடி ஒன்னும் கவலைப்படாத, தாய் இல்லாத புள்ளிக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குன்னு சொல்லுவாங்க. மனம் போல வாழ்க்கை அமையுமா, ஒன்னும் கவலைப்படாத. பூ அங்க வச்சுட்டு தாயி நீ போ.
ஆமா இல்லை?
என்னல சொன்ன?
ஆ ஒன்றும் இல்லைப்பா, அதான் தாய் இல்லாத பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கை அமையுன்னு சொன்னீங்க இல்லையா, அதான் ஆமாப்பான்னு சொன்னேன்.
சரிம்மா, டேபிள்ல பூ வச்சுட்டு. பாப்பா என்னம்மா உன் பேரு?
செல்விப்பா.
உனக்கு எப்படிமா தெரியும்?
அதான் வந்த உடனே செல்வி லட்சுமி எங்க அம்மான்னு சொல்லிச்சேப்பா, அதான் சொன்னேன்.
சரிம்மா செல்வி, நீ டேபிள்ல வச்சுட்டு நீ கிளம்பு, நான் அம்மா கிட்ட பேசிக்கிறேன்.
ஆ சரிங்க ஐயா.
ஏய் செல்வி, வெளியே வெயிட் பண்ண, நான் வரேன்.
ஏலே கதிரு, சீக்கிரமா கிளம்புல, சீக்கிரமா போயிட்டு சீக்கிரமா வாழ, மழை வர மாதிரி இருக்கு.
ஆ ஆகட்டுப்பா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்.
என்ன பேய் அறிஞ்ச மாதிரி நிக்கான், பேய் அறிஞ்ச மாதிரி பார்க்கான். இந்த காலத்து பசங்களை புரிஞ்சுக்கவே முடியல.
ஓய் ஓஹோய், என்ன கூப்பிட்டுட்டே இருக்கேன், திரும்ப மாட்டியோ?
ம் சொல்லுங்க. ஏய் ஆட்டுக்குட்டி, உங்களை தான். என்ன என்ன?
ஒன்றும் இல்லை, உன் அழகை ரசிச்சுக்கிட்டே இருக்கேன், டிஸ்டர்ப் பண்ணாத ப்ளீஸ், கொஞ்ச நேரம் பார்க்க விடு.
ஆமாம் ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே நின்றுட்டு இருந்தா உங்கள் அப்பா வருவார், அவருக்கு பதில் சொல்லுங்க. என்ன கேட்க போறாரு, ஏம்மா இன்னும் இங்கே இருக்கேன்னு சொல்லி. என்ன?
அதை நான் பார்த்துக்கிறேன், நீ பேசாம கொஞ்ச நேரம் இப்படியே நில்லு, நான் உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
என்ன நம்ம சின்ன தம்பி அந்த பாப்பாவை அப்படி பாக்குறாரு? தம்பி, சின்ன தம்பி.
ஏங்க அங்க பாருங்க, அந்த அண்ணா வந்திருக்கிறாரு, அங்க பாருங்க.
ம், முத்தண்ண சொல்லுங்க. ஆ சின்ன தம்பி, அந்த பாப்பா பூக்கார் லட்சுமியோட பொண்ணு, அதான் யாரு என்னன்னு தெரியாம பாக்குறீங்களோன்னு சொல்லி உங்களை கூப்பிட்டேன், வேற ஒன்றும் இல்லை தம்பி.
முத்தண்ணே எனக்கு தெரியுனே, பார்க்க எப்படி இருக்கா சொல்லுங்க.
ஆ பார்க்க மகாலட்சுமி மாதிரி நல்லா இருக்கிறாங்க தம்பி. ஏன் கேக்குறீங்க?
முத்தண்ணே எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்கு பார்த்து சொல்லுங்க.
அச்சச்சோ ஆட்டுக்குட்டி பேசாம இருங்க, யார்கிட்டனா சொல்லிட்டு போறாரு, பேசாம இருங்க.
செல்வி, முத்தண்ணனை பத்தி தப்பா நினைக்காதம்மா. நான் சின்ன வயசா இருந்து அவர் இங்கே தான் வேலை பார்க்குறாரு, இங்கேயும் நம்ம வீட்லயும் அவர் தான் வேலை பார்ப்பாரு. அதனால அவர் நம்மளை பத்தி தப்பாலாம் நினைக்க மாட்டாரு. நம்மளை பத்தி என்னன்னு கேட்போம், சும்மா இரு, அவரும் தெரிஞ்சுக்கிட்டோம்.
எனக்கு பயமா இருக்கு, யார்கிட்டனா சொல்லிட்டு வரோன்னு சொல்லி.
முத்தண்ணன் நீ நினைக்கிற மாதிரி இல்லை செல்வி, அவர் ரொம்ப நல்லவர், எனக்காக என்ன வேணா செய்வாரு. அவர் எனக்கு அப்பா மாதிரி. பேசாம இரு, நான் கேட்கறேன், சும்மா இரு. முத்தண்ணை பார்த்து சொல்லுங்க எங்க ஜோடி பொருத்தம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
சின்ன தம்பி, அப்படின்னா நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் கட்ட போறீங்களா?
ஐயோ.
ஆமாண்ணே, ஆனா இப்போ இல்லை, இப்போதைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்றோம், அதான் உங்களை கேட்டேன்.
அப்படியா தம்பி, உங்க ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கு, நீங்களும் கல்யாணம் கட்டி ரொம்ப நல்லா இருப்பீங்க, சரியாப்பா?
அண்ணே, நானா சொல்ற வரைக்கும் அப்பா கிட்டயும் அண்ணன் கிட்டயும் அம்மா எப்போ ஒரு வாட்டி தான் ஆஃபீஸ்க்கு வருவாங்க, அவங்க கிட்டயும் எதுவும் சொல்லிக்காதீங்க. ஏன்னா லட்சுமி ஏழை வீட்டு பொண்ணுன்னு சொல்லி அம்மாவுக்கு பிடிக்காது. நானே அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லுவேனே, நீங்க எதுவும் சொல்றதுக்கு போகாதீங்க, சரியா?
ஐயோ தம்பி, என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க எனக்கு புள்ள மாதிரி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்க மாட்டேனா? சரிப்பா, நீயா சொல்ற வரைக்கும் நான் எதுவும் சொல்லிக்க மாட்டேன். அதே மாதிரி உங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு ஹெல்ப்னா என்கிட்ட தயங்காம கேட்கணும், சரியாப்பா?
தெரியுனே முத்தண்ணே, அதனால தான் செல்விக்கிட்டையும் உங்களை பத்தி நான் சொன்னேன். சரிண்ணே, எனக்கு நேரமாச்சு, திருப்பத்தூர் வரைக்கும் ஒரு எருதுக்கட்டுக்கு போகணும், அதான் செல்வியை விட்டுட்டு நான் அப்படி கிளம்புறேன்.
என்ன எருதுக்கட்டுக்கு போக போறீங்களா? அதெல்லாம் போகக்கூடாது, அங்கெல்லாம் போனால் ஆபத்து, அங்கெல்லாம் போகாதீங்க. எவ்வளவோ பேர் மாடு குத்தி செத்து இருக்காங்க, அதனால நீங்கள் போகாதீங்க.
ஏ லூசு, அது மாடு பிடிக்கிறவங்க, அது எப்படி செத்துருவாங்க மாடு பிடிக்கிறதுனால? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எது தவறுறது சகஜம்தான். நான் ஓரமாக நின்று வேடிக்கை தான் பார்க்க போறேன், அதெல்லாம் நான் ஒன்றும் செய்யாது, நான் போயிட்டு வரேன்.
சின்ன பாப்பா நல்லா சொல்லுமா, இந்த சின்ன தம்பி யார் சொன்னாலும் கேட்காது. ஆபீஸ் வேலையே அவங்களுக்கு தலைக்கு மேல இருக்குது, அதெல்லாம் பாக்குறது இல்ல. இதனாலே அவங்க அம்மா கிட்ட எப்ப பாரு திட்டு வாங்கிட்டே இருக்கிறாங்க. நீயாச்சும் சொல்லுமா, சொல்ற பேச்சு கேட்க சொல்லி.
முத்தண்ணே, நீங்களும் அப்பா மாதிரி அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? அதெல்லாம் ஒன்றும் செய்யாதுனே, ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு இருக்கேன், ஓரமாக நின்று பார்த்துட்டு மட்டும் வந்துடுறேன், சரியா?
ம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், முத்தண்ண சொல்கிற மாதிரி கேளுங்க.
செல்விமா, நான் மட்டும் போல, என் கூட 10 பேர் போல என் ஃப்ரெண்ட்ஸுங்க வராங்க, அவங்க கூட தான் போயிட்டு வரேன். சேஃப்டியா போயிட்டு சேஃப்டியா வருவேன், சரியா?
சரி பார்த்து போங்க.
சின்ன தம்பி, பாப்பாக்கு குடிக்க ஏதாச்சும் கொண்டு வரட்டா?
அச்சோ, நானும் கவனிச்சுக்கல, அவ வந்த சந்தோஷத்திலே இருந்துட்டேன். போங்கண்ணே, ஏதாச்சும் கொண்டு வந்து கொடுங்க.
முத்து, பீரோக்குள்ள ரெண்டு ஃபைல் வச்சிருக்க, அது கொண்டு வந்து கொடுப்பா.
முத்தண்ணே, அப்பா எதுக்கோ கூப்பிடுறாரு, நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க போங்க.
அப்படியே தம்பி, சரி. சின்ன பாப்பா போயிட்டு வரேன், அடிக்கடிக்கு ஆபீஸ் பக்கம் வாங்க.
முத்தானே வாங்க போங்கன்னு சொல்லி கூப்பிடாதீங்கண்ணே, செல்வினே சொல்லுங்க.
சரி பாப்பா, நான் செல்வின்னு கூப்பிடல, என் பொண்ணு மாதிரி நீ, பாப்பானே கூப்பிடுறேன், சரியாம்மா?
சரிண்ணே.
ஓய் செல்வி, இங்கே வந்ததுக்கு ரொம்ப thanks.
ம், எதுக்கு எதுக்கு thanks?
பின்ன வரையோ இல்லையோன்னு சொல்லி பயந்துக்கிட்டே இருந்தேன். எப்படியோ சொன்ன மாதிரி வந்துட்டேன். அதுக்காக தான்.
இப்போ கூட நான் வரணும்னு சொல்லி வரல, கடவுளாக பார்த்து அமுச்சு விட்டார், அதான் நான் வந்தேன்.
இப்போ தெரியுதா கடவுளும் நம்ம பக்கம் சொல்லி? அது என்ன கடவுளாக பார்த்து அமுச்சிட்டாருன்னு சொல்கிற? என்ன நீயே வரலையா அப்போ?
இல்லை, எப்போ பாரு வீட்டில் உங்களால் சண்டை. அம்மா எப்போ பாரு உங்ககிட்ட பேசக்கூடாது, உங்ககிட்ட பழகக்கூடாது, உங்களை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியே எனக்கு ஆசை அதிகமாகுது உங்களை பார்க்கணும் பேசணும்னு சொல்லி. அதான் வரணுமா வரக்கூடாதான்னு கூட தெரியல. எப்படியோ அம்மாவே அமுச்சு விட்டாங்க, போய் கடைங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பூ போட்டுட்டு வா, நான் ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி. அதான் என்னால் இன்னைக்கு வர முடிஞ்சது, உங்களை பார்க்க முடிஞ்சது.
அப்படியா? சரி சரி இரு, இதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிறேன்.
என்ன பண்ண போகிறீங்க?
உன்னை அழகா தூக்கிட்டு வந்து கோயிலில் வச்சு தாலி கட்ட போகிறேன். அதான் செய்ய போகிறேன். அப்போ உங்கள் அம்மா என்ன செய்கிறாங்கன்னு பார்க்குறேன்.
அப்படி இப்படி நினச்சிட்டு இருந்தால் அடியோடு தூக்கி எறிஞ்சிடுங்க உங்கள் மனசுலேருந்து. நீங்கள், உங்கள் அப்பா, உங்கள் அம்மா, உங்கள் ஃபேமிலி எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்து என்னை முறைப்படி பொண்ணு கேட்டு நீங்கள் முறைப்படி எங்கள் கழுத்தில் தாலி கட்டினா தான் எனக்கு சந்தோஷம். அதை தான் நானும் எதிர்பார்க்குறேன். ப்ளீஸ் அதை மட்டும் செய்யுங்க.
ஏ லூசு, கண்டிப்பாக அப்படி தான் நடக்கும். எங்கள் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்து தான் உன் கழுத்தில் நான் தாலி கட்டுவேன். போதுமா?
நிஜமா?
நிஜமா. ஓஹோய் Selvi, I love you. Please நீ ஒரு வாட்டி சொல்லு.
நான் மாட்டேன்.
ப்ளீஸ் சொல்லு.
முடியாது.
முடியாதா? உன்னை எப்படி சொல்ல வைக்கிறேன் பாரு. இதோ வரேன்.
வேணாம், என் பக்கத்தில் வந்தீங்க கத்திடுவேன், அவ்வளோதான். இங்கே யாராச்சும் வந்தாங்க அவ்வளோதான், என் பக்கத்தில் மட்டும் வராதீங்க.
அப்படியா மேடம்? சரி
ஐயோ, நான் ஓடு போகிறேன் இப்போ.
ஓடு, உன்னால் எவ்வளோ தூரம் ஓட முடியுமோ ஓடு, உன் பின்னாடியே நான் வருவேன்.
அப்படியா? சரி.
அப்படியே தான் ஓடு.
ஐயோ, வாங்க வாங்க. எங்க பேபி இந்த அனிதாவும் வனிதாவும் இன்னும் காணையில ரொம்ப லேட் ஆயிட்டு.
மகேஷக்கா, எனக்கும் ஒன்றும் தெரியலக்கா. நானும் உங்க கூடவே சேர்ந்த மாதிரி வந்துட்டேன். என்ன ஆச்சுன்னு தெரியலையே.
பேபி வந்துட்டோம்.
ஏ கூறு கேட்ட குக்கருங்களா, ஏன் இவ்வளோ நேரம் வரத்துக்கு? எங்க போயிருந்தீங்க?
அட நான் வந்துட்டேன் பேபி. இந்த போண்டா கோழி எங்க போயிட்டு இருந்துச்சு, அவங்க வீட்டுக்கிட்ட போயிட்டு கூப்பிட்டு வரேன், அதான் இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
ஆமாவா அனிதாக்கா, எங்க கூட தானே ரேஷன் கடைக்கு வந்துட்டு வீட்டுக்கு போனீங்க, அதுக்குள்ள எங்க போயிட்டீங்க?
டைலர் கடைக்கு போயிட்டு வரேன் பேபி. எங்க மாமியார் பண்டிகைக்கு கொடுத்து நான் பிளவுஸ் தைக்கிறதுக்கு, அந்த ஆள் தைக்கலன்னு சொல்லி வீட்டில் ஏங்கிட்டு சண்டை பிடிச்சிட்டு இருந்துச்சு. அதான் ஒரு எட்டு போய் என்ன ஆச்சுன்னு கேட்டுட்டு அப்படியே உங்களை பார்க்கறதுக்கு ஓடி வரேன். வீட்டுக்கு கூட போல போய் சொல்றதுக்கு. ஏமா அனிதா, இவ்வளோ தூரம் ஓடி வந்ததுக்கு ஒரு எட்டு உங்க வீட்டு பக்கமா போய் உங்க மாமியார் கிட்ட இதான் விஷயம்னு சொல்லிட்டு வந்திருக்கலாம்ல. இன்னும் வீட்டுக்கு போனா அதுக்கு வேற சண்டை பிடிக்கும். இது தேவையா உனக்கு? இல்ல வீட்டோட இருந்திருக்கலாம்ல, சொல்லிட்டு வந்திருக்கலாம் லட்சுமி அக்கா. திருப்ப விடணுமே உங்க கூட வர்றதுக்கு. அதான் எங்க விடாதன்னு சொல்லி ஓடி வந்துட்டேன். அது கடுக்கு விடுங்க, நான் பாத்துக்கிறேன். பெரியவங்களை அப்படியெல்லாம் பேசக்கூடாதும்மா அனிதா. எப்ப இருந்தாலும் அவங்க தான் உனக்கு ஆவாங்க, சரியா? அப்படியெல்லாம் பேசக்கூடாதம்மா.
ஏக்கா, வந்த வேலையை விட்டுப்புட்டு ஏதோ ஏதோ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பஸ் இன்னும் வரலையோ? என்ன ஆயிட்டு இந்த பஸ்ஸுக்கு?
ஏமா பேபி, பக்கத்துல தானே இருக்குது, போய் பார்த்துட்டு வந்துருவோம். அதுக்காக எதுக்காக பஸ்ஸுக்காக இவ்வளோ நேரம் நிற்கணும்? வாங்க எல்லாம் சேர்ந்து பேசி பேசி போகலாம். ஐயோ லட்சுமி அக்கா, ஃப்ரீ தானம்மா பஸ்ஸுக்கு? பஸ்லேயே போயிடுவோம், சும்மா நில்லுங்க. கால்நடையாக வேற போகணுமா? பேசுறதுக்கு போகிறது இதுக்கு என்ன நடந்துட்டு வேற போகணும்னு சொல்லி. வனிதா வாங்கம்மா, பேசி பேசி அப்படியே போவோம். பஸ்ஸுக்காக நின்றா நின்றுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இவ்வளோ நேரத்துக்கு பாதி தூரம் போயிருக்கலாம் நடந்து. வாங்கம்மா போவோம் வாங்க. என்ன பேபி இது, நடக்க வச்சு கூட்டிட்டு போறீங்க? அதுக்காக ஓடி ஓடி வந்தோம் நாங்க. சொல்லு பாப்போம். இப்போ நடந்து போனாதான் என்ன, உடம்பு அப்படியே குறைஞ்சிடுமோ? வாங்க பேசி பேசி நடந்துட்டு போவோம்.
ஏ லட்சுமி அக்கா, எங்களை விட நீ தான் லேட் ஆயிடும் அதாயிடும்னு சொல்லி பரப்ப, இப்போ என்ன பூ கொடுக்குற வேலையெல்லாம் எதுவும் இல்லையா? பூ கட்டுற வேலை தான் இல்லையா?
பூ கட்டுற வேலை இருக்கு பேபி, பூ கொடுக்குற வேலையெல்லாம் என் பொண்ணுக்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கிறேன். எல்லா கடைக்கும் போல கொஞ்சம் பூ போட்டுருன்னு சொல்லி, அதான் நான் கொஞ்சம் பைய போனால் போதுன்னு சொல்லி இருக்கேன். அடே கடைக்கெல்லாம் பூ போடுறதுக்கு உங்க பொண்ணுக்கிட்ட சொல்லியிருக்கீங்களா? அப்ப சரி அப்ப சரி, அப்ப கண்டிப்பா அந்த பையலை பார்க்காம இவ வரமாட்டான். சரி சரி, சும்மா நம்ம முன்னாடி நடிப்பு எல்லாம். ஏமா வனிதா, உன் வாயை வச்சுட்டு பேசாம இரம்மா. ஏமா சண்டை வர மாதிரியே பேசுற? என்ன சொல்ல வர நீ? நடிப்புன்னா ஒன்றும் புரியல, என்ன சொல்ல வர நீ? ஒழுங்கா சொல்லு. நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன், நீ அழுற மாதிரி அழுன்னு சொல்லி பொண்ணை பார்த்தா மிரட்டுறது எங்க முன்னாடி. நாங்கள் இங்கிட்டு வந்த உடனே பொண்ணுக்கிட்டே பூவை கொடுத்து எல்லா கடைக்கும் போட சொல்லுவாங்க. அவ அப்படியே போய் அந்த பையன்கிட்ட பேசிட்டு வருவாங்க. நாங்கள் அந்த பொண்ணு பார்த்தா சமாதானப்படுத்தணுமா, இப்படி எல்லாம் நடந்துக்காதமா, உங்க அம்மா அப்பாவும் உங்க அப்பா அப்பாவும் சொல்லி. நீங்க பண்றது ஒழுங்கா பண்றதில்ல, அப்புறமா அந்த பொண்ணை பார்த்து குத்தம் சொல்லிட்டு இருக்கிறது யாருக்கு தெரியும்? நீங்க தான் அமுச்சு விட்டீங்களோ என்னவோ. யாரை பார்த்து என்ன வார்த்தை கேட்கற? அந்த புத்தி உனக்கு இருக்கும். கேடு கட்டவள, என்ன பார்த்து அந்த வார்த்தை சொல்ற? என் பொண்ணுகிட்டே நான் பூவை கொடுத்து அமுச்சு விட்டுருவேனா? அந்த பையன் கிட்ட போய் பேசுன்னு சொல்லி உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா இல்லையா? நல்லா என் வாயில வந்துரும். மூஞ்ச பாரு, மூஞ்ச முகர் கட்டியும். ஏமா வனிதா, உனக்கு ஏதாச்சும் புத்தி இருக்கா? ஒரு அம்மா கிட்ட போய் ஒரு பொண்ணை பத்தி சொல்றியே, உனக்கு ஏதாச்சும் அறிவு இருக்கா? இப்படியெல்லாம் பேசலாமா? தப்பு கிடையாதாமா? இப்போ நான் என்ன சொல்லிட்டு நாலாள் காடுறீங்க? அவங்க பெத்த பொண்ணா இருந்தா செஞ்சுதான் செஞ்சிருக்க மாட்டாங்க. என்னதான் இருந்தாலும் வளர்ப்பு பொண்ணு இல்லையா, அவங்க அக்கா பொண்ணு ஆயிட்டு அதான் அப்படி சொன்னேன். பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைச்சிட்டா போதும்னு நினைக்கிறாங்களோ என்னவோன்னு சொல்லி இதுக்கு நான் ஏன் மேல குதிக்கிறீங்க?
ஏ சிலுக்கு சுமிதா, ஆரம்பிச்சிட்டீங்களா வந்த உடனே? உங்களுக்கு தெரியுமோ அவங்க தான் அமுச்சு விட்டாங்கன்னு சொல்லி? அவங்க தான் சொல்றாங்க இல்லையா பூ கொடுக்குதா அமுச்சுன்னு சொல்லி. என்ன பேச்சு பேசுறீங்களோ? உங்க ஊத்த வாயை மூடுறீங்களா கொஞ்சம்? வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ என்ன சொல்லிட்டு ஆளாளுக்கு குதிச்சிட்டு இருக்கீங்க? உள்ளதை தானே சொன்னேன். அவ என்ன அந்த பையன்கிட்ட பேசாமே இருந்தாளா? இல்ல நீ நானும் பார்க்காமே இருந்தமா? சொல்லு பாப்போம். ரொம்ப நல்லவளுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குற மாதிரியே கொடுக்குற, வாயை மூடு. பேபி, நானும் தான் பார்த்தேன் ஒரு நாள்.
ஏ போண்டா கோழி, நீ வாயை திறந்துட்டியா? சத்தம் கட்டாம நில்லுங்க, ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு.
லட்சுமி, அவ சொன்னதெல்லாம் எதுவும் மனசுல வச்சுக்காதம்மா. அவ அப்படிதான், விடு. அவளை பத்தி தெரியாததா உனக்கு தெரிஞ்சிட போகுது இப்ப. பாருங்கக்கா, வாயை வச்சுட்டு ஏதாச்சும் கொஞ்ச நேரம் பேசாம இருக்கிறாளான்னு சொல்லி ஏதாச்சும் ஒன்று மனசு கஷ்டப்படுற மாதிரியே பேசுறா. நானும் மனுஷி தானே, எங்க போய் சொல்ல சொல்லுங்க பாப்போம். ஆள் ஆளுக்கு என்ன பிச்சு பிச்சு திங்குறாங்க, நான் என்ன செய்ய சொல்லுங்க பாப்போம். சரி விடு லட்சுமி, பார்த்துப்போம். அவ எப்பவும் சொல்றது தானே, மனசுல ஒன்றும் வச்சுக்க மாட்டான், விடுமா.
ஏ சிலுக்கு சுமிதா, பார்த்து இல்ல பாவம் லட்சுமி அக்கா, அவங்களவே ஏதாச்சும் சொல்லிக்கிட்டு பேசாம நில்லு, இல்ல வாய் மேல உனக்கு குத்துவேன்.
<laughs> ஏப்ப எதுவும் இருந்தாலும் என்கிட்ட தான் எகறது, உள்ளதை தானே சொன்னேன். இவ்வளோ நேரத்துக்கு எவங்கிட்ட நின்றுட்டு எங்க நின்று பேசுறாளோ யாருக்கு தெரியும், ஏன் இவ்வளோ எகறாங்க.
சரிம்மா லட்சுமி, முகத்தை அப்படி வைக்காம வா, போயிட்டு தீபாவோட மாமியாரை போய் பார்த்து பேசிட்டு வருவோம் வாங்க.
ஏ லட்சுமி அக்கா, இதே சாக்கு நின்றுக்கிட்டீங்களா? இப்போ நடக்க போறீங்களா இல்லை இடுப்பு மேல தூக்கி வச்சுக்கணுமா உங்களை? சொல்லுங்க சொல்லுங்கம்மா, இடுப்பு மேல தூக்கி வச்சு நடக்கிறேன் நானும்.
நீ ஒன்றும் பண்ணாத, பேசாம வா, அது போதும். வா நடுங்கக்கா போவோம். நான் தான் சொன்னேன் இல்லையே என்னெல்லாம் பிடிக்க முடியாதுன்னு சொல்லி, அதுக்கு தான் சொன்னது என் பக்கத்துல எல்லாம் வராதீங்கன்னு சொல்லி.
Selvi, I love you, I love you, I love you. இதே மாதிரி எப்பவும் எந்த கஷ்டம் வந்தாலும் என்னை விட்டு போக மாட்டேல்ல, என்னை விட்டு பிரிய மாட்டேல்ல, எனக்கு சத்தியம் பண்ணி கொடு.
கதிர், ஏன் திடீர்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நீங்கள் தான் என் உயிர் என் உலகம்னு நினச்சிட்டு வாழ்ந்துட்டு இருக்கேன். நீங்கள் இப்படி பேசலாமா? என்னை சந்தேகப்படுறீங்களோ?
அப்படி இல்லை செல்வி, உன்னுடைய ஏழ்மை என்னுடைய பணம், இதை ரெண்டும் சேர்ந்து நம்மளை பிரிச்சுடுமோன்னு பயமா இருக்கு. அதான் என் உயிரே போனாலும் நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன், இது சத்தியம்.
<laughs> யார் நான் கணிச்சா அது கரெக்டாக இருக்கும். நான் சொல்லலை இவனை பார்க்க தான் வந்திருப்பான்னு சொல்லி. இப்போ எங்கே இவளுங்கெல்லாம் மூஞ்ச வச்சுக்கிறாளுங்கன்னு பார்க்கேன். அடிப்பாவி, அவ்வளோலாம் சொல்லி கொடுத்து கூட இவனை பார்க்க வந்திருக்கான். ஐயோ, இப்போ என்ன, நான் உங்களை பார்த்து I love யூன்னு சொல்லிட்டா உங்களுக்கு சமாதானம் ஆயிடுமா? இப்படியெல்லாம் பேச மாட்டீங்க இல்லையா? இப்போ சொல்கிறேன் கேட்டுக்குங்க, உங்களையும் என்னையும் யாராலையும் பிரிக்க முடியாது. இது எங்கள் அம்மா மேலே சத்தியம். உங்களை விட்டு நான் போக மாட்டேன், போக மாட்டேன், போக மாட்டேன். செல்வி, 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 செல்வி.